இன்னைக்கு ரொம்ப ஃபெமிலியராக பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் வழிபாடு போயிட்டுருக்கு, சாய்பாபா வழிபாடு போயிட்டுருக்கு. இந்த சாய்பாபா ஃபோட்டோவையும் ராகவேந்திரர் ஃபோட்டோவையும் நம்ம வச்சு வழிபாடு பண்ணலாமா? அது எல்லாரும் வழிபாடு பண்ணால் சக்ஸஸ் கிடைக்குமா? அப்போ அதுக்கு என்ன தெரியணும்னா அந்த இறைவனுடைய பிறந்த நட்சத்திரம் தெரியணும்ல. இப்போ சிவபெருமான் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார்? அது யாருக்காவது தெரியுமா? திருவாதிரை நட்சத்திரம். அப்போ திருவாதிரை நட்சத்திரம் யாருக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரும்? மிருகசீரிசத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரும். அப்போ மிருகசீரிசத்தில் பிறந்தவங்க திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த சிவனுடைய ஃபோட்டோவை, சிவனை தொடர்ந்து அவங்க ஆக்டிவேட் பண்ணாங்கன்னா என்ன கிடைக்கும்? நல்ல செல்வம் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி திருவாதிரை யாருக்கு ஆறாவது நட்சத்திரமாக சாதக தரையா தெய்வ அனுகூலமாக வரும்? எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு? அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த சிவனை பிடித்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் அதெய்வ அனுகூலத்தை பெறுவாங்க.